ஆமாம், உடல் உழைப்புக்கும் இதுக்கும் சம்பந்தம்
கிடையாது. புரிதல் மட்டும்தான்.
ஆமாம், புரிதல் மட்டும்தான். நீங்கள் வந்து ஒரு கணக்கு போடுறீங்க, ஒரு மேத்தமெட்டிக்ஸை போடுறீங்க. மேத்தமெட்டிக்ஸை போடுறதுக்கு அந்த மேத்தமெட்டிக்ஸை எப்படி போடணுங்கிற ஒரு நாலேஜ் இருந்தால் போதும். அதுக்காக நீங்கள் வந்து எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும், தண்டால் பஸ்கெல்லாம் எடுத்து பண்ணினா தான் அதை புரிய நீட்டலாம், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அப்படியே அந்த மேத்தமெட்டிக்ஸை போடுறதுங்கிறது அதுக்கு சும்மா சும்மா தாறுமாறாக போடக்கூடாது. முறைப்படி அதை போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த மே அந்த கணக்கு கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு சைக்கலாஜிக்கல் மேட்டர் தான். ஞானங்கிறது பியூர்லி சைக்கலாஜிக்கல். மனசு எப்படி இயங்குது, அது ஏன் தன்னை தானே ஏமாத்திக்கிட்டு தன்னையே ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிட்டு ஒரு பகுதி இன்னொரு பகுதியோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. உண்மையிலே வந்து இங்கிலீஷ் உங்களுக்கு வழங்குமா இப்படி பேசினா தெரியாது.
இங்கிலீஷ் தெரியாது.
இப்போ நம்ம வந்து எதை புரிஞ்சுக்கிட்டாலும் நம்முடைய தாட், நம்ம சிந்தனையை வச்சு தான் எதை புரிஞ்சாலும் புரிய முடியும். நம்ம சிந்தனை இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு சேர் இருக்கு, அந்த சேரை நீங்கள் பார்த்து சேர்னிட்டு புரியணும்னு சொன்னால் உங்களுடைய தாட்டினுடைய உதவி இல்லாமல் அது சேர்னிட்டு புரிய முடியாது. தாட்டினுடைய உதவியோட தான் சேர்னிட்டு புரிய முடியும். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த தாட் எப்பவுமே அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டுன்னு சொன்னால் எனக்கு இது சேர் அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு நண்பராக நீங்கள் பார்க்குறீங்க, நண்பராக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அளவில் ஒரு நண்பர் மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு நண்பருங்கிற மாதிரி பார்க்குறீங்க. இப்போ இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அவருக்கு வேண்டாதவராக இருப்பார். இப்போ அவர் வந்து வேண்டாதவர்ன்ற எண்ணத்தோட பார்ப்பார். பார்க்கும் பொழுதே அதோட சேர்ந்து நீ உங்களையும் சேர்த்து தான் பார்க்குறீங்க.
சேர்த்து தான் பார்க்கணும்.
ஒரு சேர்த்த ஒரு கலவையாக தான் ஒவ்வொரு தாட்டுமே. இப்படி ரெண்டு எண்டு இருக்கு, ஒரு தாட்டுலையுமே ரெண்டு எட்ஜ் இருக்கு. ஒரு எட்ஜில் நீங்க இருக்கீங்க, இன்னொரு எட்ஜில் அந்த பொருள் இருக்கு. இப்படித்தான் ஒவ்வொரு தாட்டுமே ஒவ்வொரு ஃப்ரேமுமே அப்படித்தான் இருக்கு. உங்களுக்கு அது அப்படி இருக்கு, எனக்கு இது இப்படி தோணுதுன்னு சொல்லி உங்களையும் அதையும் இணைக்கிற மாதிரி ஒரு அம்சம் தான் ஒவ்வொரு தாட்லையுமே இருக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நல்லா கனவு காண்றீங்க, தூங்குறீங்க. தூங்கும்போது கனவு வருது. கனவுல வர்றது கனவுங்கிறது என்னன்னு சொன்னா தூங்கும்போது ஏற்படக்கூடிய நினைவுக்கு பேர் தான் கனவுன்னு சொல்றது. அங்கேயும் இதே மாதிரி தாட்டு இருந்துகிட்டே தான் இருக்கு. உங்க அந்த தாட்டுல என்னன்னு சொன்னா அங்க தாட்டுல வந்து நீங்க உங்களை மட்டும் பார்க்கறது இல்லை, அங்கேயும் ஒரு பெரிய உலகத்தையே பாக்குறீங்க. ஆனா அந்த உலகத்துல நீங்க இருக்கீங்களான்னா நீங்களும் இருப்பீங்க, நீங்க இருக்கிற மாதிரி தான் இருக்கும் எல்லாமே, நீங்களும் இருப்பீங்க, அங்க ஒன்றும் இருக்கும். உண்மையிலே அங்க ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் ஒவ்வொரு தாட்டு வரும். ஒவ்வொரு தாட்டுமே எவ்வளவு நேரம் இருக்குன்னு சொன்னா அதுவுமே வந்து முப்பதுல ஒரு வினாடி தான். ஒரு நாடியில முப்பதுல ஒரு பங்கு தான். ஒரு ஒரு வினாடிக்கு முப்பது தாட்டு வருது, அப்படி வேகமா போயிட்டு இருக்கு. அதுல நீங்க என்ன சொன்னா ஒரு கண்டினியூட்டியில நான் தொடர்ந்து இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் வந்து போற மாதிரி நம்ம அப்படி பிரிச்சுக்கிறோம். உண்மையிலே வந்து ரெண்டு அம்சமும் சேர்ந்து தான் ஒவ்வொரு தாட்டு இருக்கு. அதனால இதே மாதிரி ஒரு ரெண்டு அம்சம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ரெண்டு அம்சத்துல வந்து நாம வந்து இப்படி ரெண்டா பிரிச்சு பார்க்கலன்னா எதையுமே நீங்க பண்ண முடியாது. இப்ப நீங்க வந்து உங்களையும் சேரையும் பிரிச்சு பார்த்தா தான் நீங்க போய் அந்த சேர்ல உட்கார முடியும். உங்களை தனியாவோ சேரை தனியாவோ பார்க்க முடியலன்னு சொல்லி சொன்னா நீங்க அந்த சேரோட ரிலேட் பண்ணவே முடியாது. பிரிச்சு காட்டுற தன்மையில தான் அந்த உலகமே இயங்க முடியும். இன்னைக்கு இதே மாதிரி என்னன்னா நம்ம சைக்கலாஜிக்கலாவும் நம்ம பிரிச்சு பார்த்தோம். சைக்கலாஜிக்கலா எப்படி பிரிச்சு பார்த்தோம்னு சொன்னா எனக்கு துன்பம் வருது, எனக்கு மகிழ்ச்சி வருது, எனக்கு கோபம் வருது, எனக்கு பயம் வருதுன்னு சொல்லி அங்க நாம ரெண்டா பிரிக்கிறோம். இங்க பிரிக்கிறதுனால என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னா, நீங்க அதுல இருந்து விடுபடணுங்கிற எண்ணம் வந்துடுது. இங்க வந்து நீங்க சேர்ல போய் உட்கார வேண்டிய உங்களுக்கு டியூட்டி இருக்கு. இதே டியூட்டி அங்க இல்லை. ஆனா நம்ம இருக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த பழக்கத்தினால அந்த பழக்கத்தை அங்க கொண்டு போயிடுறோம். இப்படி நான் வந்து அதுல இருந்து விடுபடணும், நான் வந்து பெர்மனண்டா இருக்கிறேன், எனக்கு அது சரியில்லை நினைச்சு ஒவ்வொரு அனுபவத்துல இருந்தும் நம்ம விடுபடணும்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையில அங்க ரெண்டே கிடையாது. ஒரு தாட்டு வந்து மூவ்மெண்ட் ஆயிட்டே இருக்கு. நீங்க விட்டுட்டீங்கன்னா அந்த தாட்டு மூவ் ஆக மூவ் ஆக எல்லாமே மூவ் ஆகி போயிடும். அங்க ஒண்ணுமே பெர்மனன்சிட்டு ஒண்ணுமே கிடையாது. ஆனா வெளியே உள்ளதெல்லாம் நீங்க இங்க போயிருமானா, நீங்க இது பண்ணலன்னா அந்த சேர் உங்களை விட்டு போயிருமானா, இது சேர் இருக்கத்தான் செய்யும். நீங்க அப்புறப்படுத்தாத வரைக்கும் சேர் அங்க இருந்துட்டு தான் இருக்கும். நீங்க அதுக்குள்ள உட்காரலன்னு சொன்னா நீங்க தினையும் நின்றுட்டே தான் இருக்க வேண்டியிருக்கும். இங்க வந்து எல்லாமே பெர்மனன்சி. அது இங்க உண்மையிலே நீங்க வந்து இம்பர்மனன்ட் எடுக்கக்கூடாது. இது வந்து எல்லாமே பெர்மனன்ட் தான், ஒரு ஸ்டாட்டிக்கா தான் இருக்குது. இது வந்து நாம மாத்தினா தான் மாறும். சைக்கலாஜிக்கலா அப்படி கிடையாது. அது எல்லாமே மூமெண்ட் பை மூமெண்ட் வந்து தாட்டுனால புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கு. அது அது வந்து தானாவே போயிடும். அது
இப்போ மனது மனதுக்கும் எண்ணத்துக்கும் நம்ம சார்ஜ் கொடுக்கக்கூடாது,
ஆமா, அத வந்து இதை வந்து ஆமா, அதான் அங்க மனோரீதியா மட்டும்.
அதுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடாது நம்ம.
இங்கேயும் எண்ணம் இருக்குது.
ஆ
புறத்துலயும் நீங்க எண்ணத்தை வச்சுதான் நீங்க செயல்படுறீங்க.
ஆமாம்,
இங்க எண்ணத்தை நீங்க உபயோகப்படுத்தி நீங்க பிரிச்சு பார்த்து புரிஞ்சு அதை நீங்க பயன்படுத்திக்கலாம்.
சரி.
இதே பிரிவினை அங்க கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு நீங்களே சண்டை போடுற ஆரம்பிச்சோம். ஒரு பகுதி இன்னொரு பகுதி எடுத்து சண்டை போடுற மாதிரி ஆயிடும். இங்க வந்து உறவு வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க அதை வந்து பிடிக்கணும்னு நினைச்சாலும் சண்டை தான், அப்புறப்படுத்தணும்னு நினைச்சாலும் சண்டை தான். அது அதனால லாஜிக்கலா வந்து உண்மையில நம்ம ரெண்டு துண்டு கிடையவே கிடையாது. ஒரு சிங்கிள் ஹோல் தான், சிங்கிள் தாட்டு தான். ஆனா சிங்கிள் தாட்டை வந்து நம்ம வந்து டுயல் டுயலிட்டியா பிரிச்சு ரெண்டு தண்டா பிரிச்சுக்கிறோம். எக்ஸ்டர்னலை பொறுத்த அளவுல நீங்க பிரிச்சது தப்பு கிடையாது. பிரிச்சதை பயன்படுத்தி தான் வாழ முடியும். சைக்கலாஜிக்கலா அப்படி பிரிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அங்க நமக்கு எந்த வேலையுமே இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். எந்த வேலையுமே இல்லைன்னு சொன்னா அது வந்து நேச்சுரலாவே ஃப்ளோ ஆயிடும்.
புரிதலுக்கு இந்த மாதிரி புரிதலுக்கு ஏதாவது பயிற்சி இருக்குதுங்களா?
இதுக்கு வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டது தான். இதுக்கு தனியா ஒன்றும் பயிற்சி கிடையாது. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நீங்க இது வரைக்கும் நல்லாமோ பயிற்சிகள் பண்ணியிருந்தீங்க, ஏதாவது புக்கள் படிச்சிருந்தீங்க, ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா அது எல்லாமே இதுக்கு உதவி பண்ணும்.
உதவி பண்ணும்,
அதெல்லாம் நீங்க வந்து ஒரு எல்லாமும் நீங்க பயிற்சி பண்ணுனது வந்து இதுக்கு உதவி பண்ணும்.
உதவி பண்ணும்.
இதுக்குன்னு சொல்லி டைரக்டா பயிற்சி ஒன்றும் கிடையாது. நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். புரிஞ்சுக்கிட்டத வந்து நீங்க ஒரு உண்மையிலே பொறுமையா உட்கார்ந்து அதை என்னதான் நடக்குங்கிறத நீங்க கொஞ்சம் ஒரு பொறுமையாகவும் ஆர்வமாகவும் நீங்க அதை கவனிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத நீங்க ஒண்ணு நீங்களா கண்டுபிடிச்சுக்கிறணும். இல்லைன்னா இப்ப நம்ம மாதிரி இல்லை வேற யாராவது சொல்றத சரிதானாங்கிறத நீங்க வெரிஃபை பண்ணிக்கிடலாம். அது வந்து நீங்க ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. நீங்களா ஒரு இடத்துல கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்ப இன்னொருத்தர் சொன்னது வந்து சரிதானான்ட்டு புரிஞ்சுக்கிறது இன்னும் கொஞ்சம் அதோட சுலபம். இந்த மாதிரி பண்ணிட்டாலும் கூட போதும்.
இது சில விஷயங்கள் உணர முடியுங்களா ஐயா?
அமைதின்னு சொல்லி சொன்னா, இப்ப அமைதி வந்து நீங்க அமைதியில ஏதாவது ஒண்ணு பண்ணுனதானே உணர முடியும்.
மௌனத்தால்.
நீங்க வந்து சும்மா அமைதியா மட்டும் இருந்தா ஒன்றும் உணர முடியாது.
சரிங்க.
அமைதியா இருந்த நிலையில நீங்க ஏதாவது ஒண்ணு ஒரு இதை ஆராய்ச்சி பண்ணீங்களோ அல்லது ஏதாவது ஒரு சிந்தனை ஏற்படுத்துனீங்கன்னு சொன்னாலே அப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து உங்களுடைய ஒரு ஆய்வை வந்து அன்டிஸ்டர்பா வச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அது டிஸ்டர்ப் ஆகாம ஆகாம பார்த்துக்கணும். அமைதினா அதான் அர்த்தம்.
ஆமாங்க.
அமைதினாக்கா நீங்க ஒன்றும் சிந்தனையே இல்லாம அமைதியா இருந்தா அங்க ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. அதாவது கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க, அப்போ மனசை அமைதியா வச்சுக்கிட்டு கண்டுபிடிச்சாதான் கண்டுபிடிக்க முடியும். அஜிடேட்டிவா இருந்துட்டு அதை கண்டுபிடிக்க முடியாது.
எல்லா விஷயத்துக்குமே மனமற்ற நிலையில தான் ஐயா நிரந்தர தீர்வு காண முடியுங்களா?
மனமற்ற நிலை வேணுங்கிற அவசியம் இல்லை. மனசு இப்ப நம்ம சிந்திக்கிறதுங்கிறது மனசு தானே. அந்த சிந்திக்கிற நிலை இது வந்து மனசு தானே. மனசுல வந்து நீங்க வந்து சிந்திச்சு நீங்க முடிவெடுப்பீங்க. மனசு வந்து உங்களை வந்து ஏதாவது ஒரு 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 பிரச்சனையில மாட்டிட்டு ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அந்த நேரத்துல வந்து நீங்களா கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இல்ல நீங்க கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து ஏன் நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வருதுன்னுட்டு கொஞ்சம் நீங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கலாம்.
இருப்பு, இப்ப இருப்புன்னு சொல்றாங்க இல்லைங்க, நம்மளோட இருப்பு இருப்புலயே அறிவெல்லாம் இருக்குதாங்க ஐயா?
ம்
இல்லை நம்ம உடலோட சம்மந்தப்படும் போது தான் அறிவு கிடைக்குதுங்களா?
இல்லவே அறிவா இருக்கு. ஆனா அறிவுங்கிறது நமக்கு வெளிப்பட்டாதான் நமக்கு தெரியும். அது இருப்பு நிலையை வந்து அறிவா இருந்தாலும் கூட அது வெளிப்படும் பொழுதுதான் அது அறிவா வெளிப்படும்.
வெளிப்படுறதுக்கு நம்ம உடல் கருவிகள் தேவைங்களா? அதுக்கு அதுதாங்க, கருவிகள் இல்லாத அது அறிவா செயல்பட முடியாது.
கருவிகள் தேவை. கருவிகள் இல்லாம வெளிப்படாது. ஆமா, செயல்பட முடியாது. உதாரணமா இப்ப நீங்க வந்து ஒரு நெருப்பை தொடுறீங்க, கையெல்லாம் சூடா இருக்கு. ஐஸ் வாட்டரை தொடுறீங்க, கை ஜில்லுன்ட்டு ஆயிடுது. இது வந்து அறியக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலதான் இதை நீங்க தொட்டு அறிய முடியுது.
ஆமாங்க,
அறியக்கூடிய தன்மை இல்லைன்னு சொன்னா தொட்டு அறியவே முடியாது. அப்ப அறியக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு.
அறிய முடியாது. இருக்கு.
சரி, அறியக்கூடிய தன்மை இருக்குது. அந்த அறிவு எப்படி இருக்குன்னு நம்ம கேட்கறோம்னு வச்சுக்கோங்களேன். இது தீயை தொடும்போது சூடா இருக்கு, ஐஸை தொடும்போது குளிர்ந்தாப்புல இருக்கு. இப்ப இந்த இதனுடைய தன்மை வந்து கோல்டா அல்லது ஹாட்டான்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? அது ரெண்டும் இல்லை, ரெண்டுக்கும் கடந்து இருக்கு. ஒரு அறியக்கூடிய தன்மை இருக்கு, ஆனா அது அதனால எந்த தன்மையோட இல்லை. அந்த அறியக்கூடிய தன்மைக்கு வந்து அறிவா இருந்தாலும் அதன் அளவுல அது அறிவை காட்டல. ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அது காட்டுது. தீயை தொடும்போது அதை அறிஞ்சுக்கிடுது, குளிர தொடும்போதும் அறிஞ்சுக்கிடுது. மற்றபடி அதன் அளவுல வந்து அறியும் தன்மை மட்டும்தான் இருக்குது ஒழிய அந்த அறியும் தன்மை வந்து அது ஒரு அறிவு பூர்வமான வெளிப்பாடோட இல்லை.
அறியும் தன்மை மட்டும்தான்
அது வெளிப்பாடு வந்து ஒரு சந்தர்ப்பம் வரும்போது தான் வெளிப்படுது.
வெளிப்பாடு.
சந்தர்ப்பம் வரலன்னா அது சைலண்டா தான் இருக்கும். இப்போ அதே மாதிரி நம்ம மைண்டும் அதே மாதிரி சைலண்டா இருக்குது. ஆனா எதையாவது ஒண்ணு அறிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால அது அந்த எதையோ ஒண்ணு காட்டுற தன்மை நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எதையாவது காட்டுனாதான் வெளியே தெரியும் ஒழிய எதையும் காட்டலாம்னா சைலண்ட் ஆயிடும். ஆனா அந்த சைலண்டா இருக்கிறது எப்போ ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, ஒன்னும் நல்லா வாழ்ந்து தூக்கத்துல இருப்பீங்க, இல்லைன்னு சொன்னா சமாதி நிலையில இருப்பீங்க. ஆனா அது நமக்கு தேவையில்லை. அது எதையாவது ஒண்ணு காட்டுனாலும் பரவாயில்ல, அந்த எதையாவது காட்டுனதை பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. காட்டுனதை பிடிச்சு வச்சுட்டு இருந்தோம்னா அந்த அப்பரட்டஸ் எல்லாம் ரிப்பேர் ஆகிட்டுனா இருக்கும். இது நாக்கில் இனிப்பு சாப்பிட்றோம், நாக்குக்கு ஏதாவது டேஸ்ட் இருந்துச்சுன்னா அது அளவுல டேஸ்ட் கிடையாது. இனிப்பை சாப்பிடும்போது நாக்கு இனிப்பா மாறிடுது. அதே மாதிரி ஒரு கசப்பை சாப்பிடும்போது நாக்கு கசப்பா மாறிடுது. இப்போ வந்து நாக்குக்குன்னு சொல்லி என்ன சுவையில இருக்குன்னு சொன்னா நாக்குக்கு ஒரு சுவையுமே கிடையாது. எதையாவது ஒன்றா பண்ணும் பொழுது அது அந்த சுவையா மாறி காட்டுது. இப்போ நமக்கு இனிப்பு நல்லா இருக்கு, நான் இனிப்பை மட்டும் தான் காட்டுவேன், கசப்பே காட்ட மாட்டேன்னு சொல்லி நாக்கு சொல்லிச்சுன்னு சொன்னா அப்போ நாக்கு ரிப்பேர் ஆயிட்டுனே இருக்கும். மேலே என்னன்னா நாக்கு வந்து எல்லாத்தையும் காட்டக்கூடிய தன்மையில இருக்கணும். அதான் இனிப்பை காட்டணும், கசப்பு போட்டா கசப்பு காட்டணும். எதை காட்டினாலும் காட்டிட்டு அதுல இருந்து விடுபட்டுறணும். அதுதான் அதனுடைய இயற்கையான நிலை. அதே மாதிரி நம்ம மைண்டு வந்து எந்த உணர்ச்சிகளுக்கும் போகணும், அடுத்த நிமிஷத்துல அந்த உணர்ச்சியிலிருந்து விடுபட்டுறோம். உணர்ச்சியே இல்லாம இருந்துட்டேன்னு சொல்லி சொன்னா அது சரியான நிலை இல்லை. நீங்க நல்லா தூங்கினாலோ சமாதி நிலைக்கு போனாலோ உணர்ச்சியே இருக்காது. ஏன்னா அது ரியாக்ஷன் கெப்பாசிட்டி இல்லாம இல்லாம போயிடுது. ரியாக்ஷன்னால தப்பு கிடையாது, ரியாக்ஷனை பிடிச்சிக்கிறது தான் தப்பு. இப்போ நம்ம நாக்கு வந்து கம்ப்ளீட்டா நீங்க எதையுமே சாப்பிட மாட்டேன், நான் நாக்கே யூஸ் பண்ண மாட்டேன்னு இருக்கிறது தேவையில்லை. எல்லாத்தையும் யூஸ் பண்ணும் பொழுதுமே நேரத்துல காட்டிட்டு அடுத்த நேரத்துல அதுல இருந்து விடுபடுறது தான் ஆரோக்கியமான நல்லது. எதையாவது ஒன்று பிடிச்சு வச்சுக்கிறதுங்கிறது ரிப்பேர் ஆயிட்டுனே இருக்கும். அதே மாதிரி மனசுக்கும் அதே மாதிரி தான் உணர்ச்சிகளையும் காட்டணும், அடுத்த நிமிஷத்துல அதுல வந்து விடுபடுறோம். அதனாலே தான் நம்ம லிபரேஷன் சொல்றோம். லிபரேஷன்ங்கிறது சொல்லணும்னு சொன்னா நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட், ஒரு ஆரோக்கியமான நிலை தான் லிபரேட்டட் ஸ்டேட்.
எல்லா முயற்சியும் பண்றாங்க ஐயா, எல்லா முயற்சியும் பண்றாங்க.
ம்
இப்போ ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் ஒருத்தர் முயற்சி பண்றாரு, ஐம்பது வயசுல நான் ஞானம் அடைஞ்சிட்டேங்கிறாரு.
ம்
அது என்ன ஐம்பது வயசுல அந்த ஞானங்கிறது அப்படி ஒரு ஒரு
ம் அதாவது ஒவ்வொருத்தருக்கு வந்து அப்படி கணக்கு கிடையாது. நீங்க தப்பா தேடிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா ஒரு இடத்த அடைய முடியாது. நீங்க தப்பா தேடிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஐம்பது வயசு வரைக்கும் தப்பாவே தேடிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சரியா தேடணும்னு சொன்னா ஒரு நிமிஷத்துல நடக்கக்கூடிய விஷயம் இது. உங்களுக்கு அதாவது உங்களுக்கு அந்நியமா எங்க இல்லவே இல்லை, உங்களோட தான் எப்பவுமே இருக்கு. நீங்க அடைய வேண்டிய இடம் வந்து நீங்க உங்களை விட்டு எங்கேயோ போய் அடையணும்னு சொன்ன சொன்னா ஐம்பது வருஷம் ஆகும், அறுபது வருஷம் ஆகும், சில ஜென்ம ஜென்மம் கூட ஆகும். உங்கள்கிட்டே இருக்கிறத வந்து அடையிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்க எப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களோ அப்போ ஆகும். அப்போ உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா தடை இருக்கிறது தெரியாம வேற எங்கேயோ அலைஞ்சிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஐம்பது வருஷமா ஆயிட்டுன்னு சொன்னா அப்படித்தான் ஆயிருக்குன்னு அர்த்தம். எங்க இருக்குன்னு தெரியாம, எங்க இருக்குன்னே தெரியாம எங்கெங்கெல்லாமோ சுத்திட்டு இருந்தான்னு சொன்னா சேர வேண்டிய இடத்த சேரவே முடியாது. ஒரு வகையில மாட்டிட்டு எங்கேயோ லாக்காயி அப்படியே போயிருக்கான்னு தான் அர்த்தம். தப்பு பண்றதுனாலதான் லேட் ஆகுது. ஏன் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா வினாடி நேரத்துல நடக்கக்கூடிய விஷயம் தான். வினாடி நேரம் கூட தேவையில்லை. ஏன்னா நம்ம அதுல தானே இருக்கோம். நாம தான் என்ன சொன்னா அதை புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கோம்.
இந்த உடலும் நாம் இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாவே போதுங்க.
அதாவது இது நீங்க என்னதாவது தெரிஞ்சுக்கிடுங்க, தெரிஞ்சுக்கிட்டு உங்க மனசை அது போக்குல சுதந்திரம் கொடுத்தோம். மன இயக்கத்துக்கு இடையூறு பண்ணாதபடி அது டோட்டல் லிபரேஷன் கொடுக்குற அளவுக்கு வந்துடும். புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு கடைசியில் என்ன சொன்னா அது அது போக்குல விட்டுறணும்.
ஒரு ஸ்வீட்டை சாப்பிடுறோம்.
ம்
ஸ்வீட்டை சாப்பிட்டு சாப்பிட்ட உடனே ஒரு ஸ்வீட்டே தான் இருக்கு.
ம்.
பட் திருப்பி சாப்பிடணும் ஆசை.